ஏய், நீ போற, நான் கவுன்சிலர்யா, நான் கவுன்சிலர், நீ போய் போய் எம்எல்ஏ போய் கேளு.
நீ யாரு? எம்எல்ஏ எம்எல்ஏ. ஏய், வாழ ஒரு போல பிச்சுன்னு ஒழுங்கா எங்க கேட்ட நாயக உட்கார சொல்றாரு.
எங்க
எச்சக்கார நாய் பொறு பொறு.
நான் ஜெயிலுக்கு போனா கூட பரவாயில்லை என்று சொல்வதோடு காது கொடுத்து கேட்க முடியாத ஆபாச அர்ச்சனைகளை திமுக வட்டச் செயலாளர் ஒருவர் பேசியிருக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி திமுகவினர் வண்டவாளங்களை தண்டவாளம் ஏற்றியிருக்கிறது. கடந்த பன்னிரெண்டாம் தேதி சென்னை வளசரவாக்கம் நூற்று ஐம்பத்தி இரண்டாவது வார்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பள்ளி கட்டிடம் மற்றும் உடற்பயிற்சி நிலைய திறப்பு விழா நடைபெற்றது. M P T R Balu, M L A Karambakkam Ganapathi ஆகியோர் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். முன்னதாக இந்த திறப்பு விழா ஏற்பாடுகளுக்காக கடந்த பதினோராம் தேதி இரவு ஒரு சில பணிகள் நடைபெற்ற போது அங்கு வந்த வட்டச் செயலாளர் அப்பு என்கிற சத்தியமூர்த்தி நூற்று ஐம்பத்தி இரண்டாவது வார்டு திமுக பெண் கவுன்சிலர் பாரதியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அந்த இடமே கலேபரமாகியுள்ளது. இந்த சம்பவத்தின் போது சத்தியமூர்த்தி தனக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கவுன்சிலர் பாரதி வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்த வீடியோ வெளியாகி திமுக நிர்வாகி பெண்களுக்கு கொடுக்கும் மரியாதையை கடைபிடித்து காட்டியிருக்கிறது.
ஏய் வா,
உனக்கு அப்படிதான் பேசுவேன்.
என்னால என் பதிவு சுத்திக்கிற நாய.
நீயா நீ முதல்ல நினைச்சுப்பாரு.
ஏய் ஏய், மரியாதை மூஞ்ச மயிறு பெரிய மயிருங்க.
யாருக்கிட்ட மரியாதை வச்சுக்காத. என்கிட்ட வச்சுக்க. பெரிய வயிறு, சின்ன வயிறா?
போ, வேலையை பாரு.
பெரிய வயிறு, சின்ன வயிறா உனக்கு? வேற எங்கனா வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்கூடாது.
எச்ச பொறிக்க எச்ச பொறிக்க நாய் பேசுகிற
யார் வச்சுக்க? யார் அடிப்பா செருப்பால? என்ன செருப்பால அடிப்பாங்க?
யார கை
வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்கோங்க. ஏய், யாரு?
நான் கோதர் செருப்பால
யாரு? என்ன? இங்க இங்க வந்து வேலை நிறுத்த, வேலை என்ன உனக்கு?
ஏய், நீ யாரு?
ஏய், நீ போற, நான் கவுன்சிலர்யா, நான் கவுன்சிலர், நீ போய் போய் எம்எல்ஏ போய் கேளு.
எம்எல்ஏ எம்எல்ஏ. ஏய், வாழ ஒரு போல பிச்சுன்னு ஒன்று ஒழுங்காக்குதோ.
எம்எல்ஏ போய் கேளு. நீ இங்க என்கிட்ட கேட்க கூடாது. என்ன கேக்குற அவசியம் மரியாதையா?
மரியாதை கிடையாது. எங்க கேட்ட நாயக உட்கார சொல்றாரு.
ஏ, எங்க பிச்சை எடுத்துங்க? நான் சோறு போட்டேன்.
பிச்சைடியா தெரியும் பார்த்து பிச்சை வெளியே இருக்கா?
யார் பிச்சை எடுத்துட்டா? நீ அந்த அந்த பிச்சை எடுத்துட்டா?
இந்த ரோட்ல பிச்சை தூக்கி நான் நானா?
யாரு? நாங்களா வந்து பச்சை பிச்சை போட்ட பாவம். நஞ்சு பாரு, நஞ்சு பாரு, பிச்சை பிச்சை யார் எடுத்துட்டா?
யாரு மயிர குடுத்தது? ஏய்,
ஏய், போடு, ஸ்டேஷனுக்கு போன் போடு.
போடு. என்ன டேக்ஸி கூட என்ன போயிட்டு வா?
இல்ல இல்ல, வேலை செய் செய்ய விடல. போடு. ஏய், வேலை செய்யணும்.
ஏய் நிறுத்து. ஏய், உனக்கு மரியாதை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உனக்கு ஆனா உனக்கு இருக்கிறது மரியாதை காப்பாத்திக்கோ.
என்னது மரியாதை உனக்கு தான்? என்ன என்ன மரியாதை? என்ன மரியாதை? நீ என்ன என்ன பண்றது மரியாதை?
ஒரு வட்டச்சேல சொல்லாம வந்து ப்ரோக்ராம் பண்ண என்ன அர்த்தம்?
நீ என்ன மரியாதை? யார் வட்ட செயலாளர் போயிட்டோம் அங்க கேளு.
ஏய், அங்கதான் கேட்டப்போ அங்கதான் கேட்ட வேணாம், எனக்கு தெரியாது பண்றாரு எம்எல்ஏ.
எம்எல்ஏ சொல்ல உனக்கு. யாருக்கிட்ட கேட்ட? யார்கிட்ட கேட்ட? எது தெரியாது? எம்எல்ஏ உங்களுக்கு சொல்ல நான் ஏன் சொன்னேன் உனக்கு?
ஆ,
நான் யாரும் கேட்டேன்?
நீ என்ன சொல்லுகிறவங்களா
ஆமா, என்னடா இது? நான் ஏன் உனக்கு சொன்னேன்னு கேக்குறேன்.
வீட்டுல போய் எடுத்துக்கோ.
இது வந்து அரசாங்க நிகழ்ச்சி, நீ கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது.
என்னது அரசாங்க நிகழ்ச்சி கேட்க வேண்டிய அரசியம் கிடையாது.
ஆமா, என்ன இது? கட்சி மீட்டிங்க போட்டுக்கிறாங்க.
ஆ, அரசாங்க நிகழ்ச்சி வட்டச்சேருக்கு மாதிரி இருக்குதுடா.
ஆ, கட்சி மீட்டிங்க போட்டு போய் அங்க கேளுங்க, பகுதி செயலாளர் கிட்ட கேளுங்க, என்கிட்ட கேட்க கூடாது.
ஆ, பகுதி தான் போன் பண்ண சொன்னாரு.
நீ எதுவுமே சொல்லாத. ஒருத்த வக்ரோதி நீ தான் ராஜா நினைச்சுக்கிற.
நீ என்ன நான் என் வேலையை நான் செய்யறேன்.
நீ தான் ராஜா நினைச்சுக்கிற.
உங்களை மாதிரி கூட்டிக்கினா வந்து அதிகாரம் பண்றதுக்கு மட்டும் வர வேலை செய்யணும், ஜாக்கிரதை.
இந்த ராஜா மேல நினைச்சுக்காத நீ.
வேலை செய்யணும் முதல்ல.
அவளை நீ எனக்கு ஒருத்த குயில பிறந்துவ நீ.
யாரு
ஒழுங்கா இருந்துக்கோ.
அதான் நானா ஒழுங்கா இருக்கலாம். நீ செஞ்சுக்கோங்க உங்க மரியாதை
நானா ஒழுங்கா இருந்துக்கோ.
இந்த மரியாதை ஒழுங்கு இல்லாம திரியிற மாட்டேன்.
அவரே மயிறு பையன் கை தூக்குறான். எச்சக்கார நாய் பொறு பொறு
நீ தான்
பொறு பொறு ஏய், நான் ஜெயிலுக்கு போனா கூட பரவாயில்ல.
இல்ல, அப்படி பேசினா
நான் ஜெயிலுக்கு போனா கூட பரவாயில்ல.
ஏய்,
கட்சி பொறு மயிறு.
உன் மரியாதை
யாரு வாடு?
யார் அது?
யாரு?